காலையில் வந்து சிம்பிளாக நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி எந்திரிச்சதுலேருந்து ஒரே மழை தான். மதியம் ஒரு மணி வரை நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இதில் வேற ரெண்டு பேரும் விளையாடுதுன்னு பேரில் சீட்டில் பொம்மையை ஃபுல்லாக என் பையன் தூக்கி போட்டுட்டான். அதை போய் ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து சாம்பார், அப்பளம், அதுக்கப்புறம் சோறு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு கடைக்கு போயிட்டாங்களா. அதுக்கப்புறம் பையனை தூங்க போட்டுட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்து க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு, அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த எண்ணெய் வைக்கிற ட்ரே, எண்ணெய் பாட்டில் வைக்கிற ட்ரே வந்து ரொம்ப எண்ணெய் கொட்டி நாஸ்தி ஆயிடுச்சு. அதெல்லாம் சோப் போட்டு காய வச்சு ரிட்டன் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்திர ஸ்டாண்டு எல்லாமே ஃபுல்லாமே க்ளீன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. என்னன்னு தெரியல, எல்லாமே டக்குன்னு தூசி படிஞ்சிருது. அதனால் அதை பாத்திரத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு ரிட்டன் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரிட்டன் பாத்திரத்தை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அது மாதிரி பா அடுப்புமே க்ளீன் பண்ண வேண்டியது தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் கிச்சனை ஃபுல்லாக பார்த்தேன், நல்லா நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மன திருப்தி அடைஞ்சிச்சு. அது மாதிரி என்ன ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சா, நேற்று துணி காய போட்டோம்னா கீழே எதுவும் விழுந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே போய் மச்சில் போய் பார்த்தேன், ஒன்றுமே விழலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு துணியை சுருட்டவா வேண்டாமா அப்படின்னு, அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியுமே எடுத்து வச்சுருந்தேன். மூணு நாளைக்கு முன்னாடி உளுந்து காய போட்டிருந்தேன்னா அதை எடுக்க சொல்ல பாதி உளுந்து கொட்டி இருந்துச்சு. அது அப்படியே முளைச்சிருந்துச்சி. அதையும் பார்த்துட்டு அப்புறம் துணி எல்லாத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ளே வந்து காய போட்டுட்டேன். பாதி துணி காயலை இருந்தாலும் பரவாயில்ல, வெயில் அடித்த மாதிரி இருக்கும், திடீர்னு மழை பெஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியுமே எடுத்து வீட்டில் வந்து காய போட்டாச்சு. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.